குறிஞ்சிப்பூ இயற்கையின் அபூர்வம் இன்று ஆபத்தில். 12 வருடங்களுக்கு ஒரு முறை மலைகள் நீல நிறமாக மாறும் அதிசயத்தை கண்டிருக்கிறீர்களா? அதுதான் குறிஞ்சி பூவின் அற்புதம். தென்னிந்தியாவின் மேற்கு தொடர்ச்சி மலைகளில் பூக்கும் அபூர்வ பூதான் குறிஞ்சி. 12 வருடங்களுக்கு ஒரு முறை மட்டுமே பூக்கும் குறிஞ்சி பூ மலை முழுவதிலும் நீலமும் ஊதாவும் கலந்த நிறத்தில் கம்பளி விரித்தது போல் அற்புத காட்சியளிக்கும். இது அபூர்வமான பூ மட்டுமல்ல, தமிழர் கலாச்சாரத்தின் ஒரு அடையாளமாகவும் இந்த பூ விளங்குகிறது. சங்க இலக்கியத்தில் குறிஞ்சி பூ போற்றப்படுகிறது. சங்க காலத்தில் தமிழர்கள் நிலங்களை ஐவகையாக பிரித்த பொழுது குறிஞ்சி என்பது மலையும் மலை சார்ந்த இடமுமாக பிரிக்கப்பட்டது. பல்வேறு பெயர்களால் சங்க இலக்கியத்தில் குறிப்பிடப்பட்டிருக்கும் குறிஞ்சிப்பூ இயற்கை எழில் மற்றும் வளத்தின் அடையாளமாகவும் கொண்டாடப்பட்டிருக்கிறது. இத்தனை சிறப்பு வாய்ந்த குறிஞ்சிப்பூ அழிவாய்ப்பில் உள்ள இனமாக, அதாவது பாதுகாப்பற்றவையாக, அழியும் வாய்ப்புள்ள இனமாக 2024 IUCN அறிவிக்கப்பட்டிருக்கிறது. வாழ்விடம் அழிந்து போதல், காலநிலை மாற்றங்கள் மற்றும் மனித தலையீடுகள் ஆகியவை குறிஞ்சி பூவை அழியும் ஆபத்திற்கு தள்ளியுள்ளது. இயற்கை வளங்களை பாதுகாப்பதும் பாதுகாக்க உதவுவதும் இயற்கை நலன் சார்ந்த விழிப்புணர்வை ஏற்படுத்துவதும் நம்முடைய கடமையாகும். நம்முடைய மலைகளுக்காகவும் பல்லுயிர் பெருக்கத்திற்காகவும் நம் பாரம்பரிய அடையாளத்திற்காகவும் குறிஞ்சிப்பூ செழித்தோங்க வேண்டும். இந்த காணொளியை பிறருக்கு பகிருமாறு கேட்டுக்கொள்கிறேன். இயற்கையின் அற்புதங்களை காப்பது நம் கடமை. இயற்கை பாதுகாப்பில் விழிப்புணர்வு ஏற்படுத்தும் பயணத்தில் எங்களுடன் இணைந்திருங்கள். நன்றி, வணக்கம். Let nature live.